வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது கேது பகவானுக்கும் உரியது, செவ்வாய் பகவானுக்கு உரியது. அதனால் செவ்வாய் பகவான் அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் மிருகசீரிடம் அல்லது சித்திரை அல்லது அவிட்டமா? நீங்கள் செவ்வாய் பகவானுக்கு அம்சத்தில் பிறந்தவர். ராசி மேஷம் அல்லது விருச்சிகமா? உங்கள் ராசிக்கு தலைவர் செவ்வாய். உங்கள் பிறந்த தேதி ஒன்பது அல்லது பதினெட்டு அல்லது இருபத்தி ஏழா, அதாவது கூட்டுத்தொகை ஒன்பது வருதா? நீங்கள் செவ்வாய் பகவானுக்குரியவர். உங்கள் குடியிருக்கிற வீடு தெற்கு பார்த்து இருக்கா? சொந்த வீடோ வாடகை வீடோ? செவ்வாய் பகவானுடைய அம்சம். ஏன்னா செவ்வாய் வந்து தெற்கு திசைக்கு தலைவர். அதனால் நீங்கள் உங்கள் பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமையா? நீங்கள் எல்லாருமே முருகப்பெருமான் கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது நல்லது. ஏழை எளியவங்களுக்கு பருப்பு வாங்கி தருவது நல்லது. துவரம் பருப்பு வாங்கி தருவது நல்லது. அதே மாதிரி பசுவுக்கு அகத்திக்கீரை, வேற கீரை, காய்கறி வாங்கி தருவது நல்லது. உங்களுடைய போராடுகிற குணம் அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும். செவ்வாய் மார்ஸ், நீங்கள் ஆங்கிலம் படித்தவங்களுக்கு தெரியும், மார்ஷியல் ஆர்ட்டுமாங்க. என்னது மார்ஷியல் ஆர்ட்டு? சண்டை, குத்துச்சண்டை. குத்து ஒரு வகையான குத்துச்சண்டை தான் மார்ஷியல் ஆர்ட். மார்ஸ் சண்டை, போராடுகிற குணம், பயந்து போகிற நடுநடுங்குகிற கோழைத்தனத்தை இந்த வழிபாடு போக்கும். உறுதி. செஞ்சு பாருங்க. பட்ட பட்ட பட்டான்னு பயப்படுறவங்கெல்லாம் நிமிர்ந்து நிற்பாங்க. ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. அதே மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது கேது பகவானுக்கு உரியது. அதனால் உங்கள் பிறந்த தேதி ஏழு அல்லது பதினாறு அல்லது இருபத்தி அஞ்சா, பிறந்த நட்சத்திரம் அஸ்வினி அல்லது மகம் அல்லது மூலமா, நீங்கள் கேது பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க. அதனால் செவ்வாய்க்கிழமையில் வாழ்நாள் முழுக்க, இப்போ நாங்கள் சொல்கிற வழிபாடெல்லாம் வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் செய்யணும். விநாயக பெருமானை எரியிற தீபத்தில் நெய் சேர்த்து வழிபடுங்க. ஏழை எளியவங்களுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுங்க. பசுவுக்கு, பசுமாட்டுக்கு காய்கறி, கீரை, புல் வாங்கி கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். கேது பகவானை வழிபட்டால் ஞானம் பெருகும், தெளிவு வரும், தெளிவு வரும், தெளிவு. அதான் தெளிவான புத்தி. ஜெயகாந்தன் அவர்களுடைய எழுத்துக்களை படிக்கிற பொழுது தெளிவு வரும் என்பார்கள். கிறித்துவர்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மனக்குழப்பம் இருந்துச்சுன்னா பைபிள் எடுத்து ஏதாவது ஒரு பக்கத்தை படித்து பார்த்தா அதில் அந்த குழப்பத்துக்கு விடை கிடைக்குமா. அந்த மாதிரியான புத்தகங்கள் தான் பகவத்கீதை, கண்ணதாசன் அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம், ஜெயகாந்தனுடைய சிறுகதைகள், இவை எல்லாமே நம்முடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்துகிறவை. எனவே இதையெல்லாம் படித்து பார்ப்பது உங்களுடைய நம்முடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்தும். எப்படி இருக்க போகிறது இந்த செவ்வாய்க்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசிக்கார நேயர்களே நேயர்களே இன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா என்ன? உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. கேலண்டரில் சில பஞ்சாங்கங்களில் சில பேர் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமங்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒவ்வொரு ராசிக்கும் மாதத்துக்கு இரண்டரை நாள் முதல் மூன்று நாள் வரை சந்திராஷ்டமம் இருக்கும். ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வந்தாருன்னா புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, மனசில் குழப்பம், தடுமாற்றம், சலனம் இருக்கும், தேவையற்ற பேச்சு, தேவையற்ற சண்டை, தேவையற்ற விவாதம் வரும். முக்கிய முடிவெடுக்கக்கூடாது. வண்டி ஓட்டுறது கவனமாக ஓட்டணும். அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தணும். பிரார்த்தனை பண்ணிக்கணும், நல்ல புத்திக்காக, நல்ல ம மனசுக்காக. விநாயகர் அகவல் விநாயகர் அகவல் அப்படிங்கிற புஸ்தகம் படித்து பார்க்கணும், ரொம்ப முக்கியம். படிக்க வரலங்க, கேசட்டு கேட்கணும். முக்கிய முடிவுகள் கூடாது. வழக்கமான வேலைகளை செய்கிறதுலே பிரச்சனை வரும். சாந்தமாக, பொறுமையாக, நிதானமாக இருக்கணும். தேவையற்ற சண்டை வரும். சந்திராஷ்டமத்தை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எட்டில் சந்திரன் இருந்தாருன்னா அந்த ரெண்டரை நாளில் பெரிய பிரச்சனை பண்ணிடுவார். எனவே கவனம். கட்டாயம் கோயிலுக்கு போகணும். போகிறப்போ கோயில்லையும் பிரச்சனை வரும், அக்கா போகாம விட்டுறக்கூடாது. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்தி பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பசுமாட்டுக்கு கீரை காய்கறி கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. வண்டி ஓட்டுறது கவனமாக ஓட்டுங்க. உணவு கட்டுப்பாடு முக்கியம். விரதம் இருப்பது நல்லது. பகல் ஒரு மணி வரைக்கும் அல்லது இரவு ஏழு மணி வரைக்கும் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பது நல்லது. இங்கே அல்சர் வந்துடாது, டாக்டரை கேட்டு பாருங்கள், வராது. எனவே இந்த வழிபாடுகளை செய்யுங்கள், தப்பித்து கொள்ளுவீர்கள். சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை. ஒவ்வொரு ராசிக்கும் மாதத்துக்கு ரெண்டரை நாள் முதல் மூணு நாள் வரை, ஒரு நாள் ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் அப்படியெல்லாம் கிடையாது, அது தப்பு. எனவே சந்திராஷ்டமத்தில் வழிபாடு முக்கியம். முக்கிய முடிவுகள் கூடாது. பெரிய விலையுள்ள பொருளை வாங்கக்கூடாது. நீங்களும் பெரிய விலையுள்ள பொருளை வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க நம்ம புத்தி அந்த சந்திராஷ்டமத்தில் புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, மனசு ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோ. ரிஷபராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. அசட்டு தைரியம் இன்னைக்கு. கிரக நிலைகள் நல்லா இருந்துச்சுன்னா மனோதிடம், இல்லைன்னா அசட்டு தைரியமாக அது மாறி போயிடும். இன்னைக்கு அப்படி மாறிடும். வீண் செலவு, தேவையற்ற செலவு. ஆனால் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி தெரியாது. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கையிலையும் பையிலையும் பணம் அளவாக இருக்கட்டும். திருப்பாவை படித்து பாருங்க, ஆண்டாள் அருளியது அல்லது ஆழ்வார் பாசுரங்கள். என்னங்க அப்படின்னா, பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருப்பாண ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், மதுரகவி ஆழ்வார், நம்மாழ்வார், ஆண்டாள், பெரியாழ்வார். இப்போதான் கையில் எல்லார் கையிலையும் இணையதளம் இருக்குது. இந்த ஆழ்வார் பேரை போட்டு பாசுரங்கள்னு போட்டிங்கன்னா வந்துடும். படித்து பாருங்க. அதனாலே உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க, அதுதான் முக்கியம் இல்லைங்களா? பசுமாட்டுக்கு காய்கறி கீரை கொடுங்க, ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. இதனால உங்களுக்கு இருக்கிற சிரமங்கள் நிச்சயமாக குறையும். ஆம். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை கருப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். கலக்கிறீங்க. உங்களுடைய குணம் என்ன? பொறுமை, நிதானம், பேச்சு சாமர்த்தியம், புத்தி கூர்மை, இதெல்லாம் யாருக்கிட்ட எங்கே எப்படி பேசணுங்கிறதுல நீங்கள் ரொம்ப புத்திசாலி. பன்னிரெண்டு ராசிகளில் மூணே மூணு ராசி தான் பேச்சு சாமர்த்தியம் அதிகம் உள்ள ராசி. நம்பர் ஒன் கடகம், நம்பர் டூ மிதுனம், நம்பர் த்ரீ கன்னி. இந்த மூணு தான். அதுக்கப்புறம் ஜாதகத்தில் வாக்குஸ்தானத்தை பொறுத்து அது கொஞ்சம் கூட குறைய இருக்கும். ஆனால் பொதுவாக உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் அது இன்னைக்கு ஜெயிக்கும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால உங்களுடைய பொறுமை வெல்லும். பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிறது இன்னைக்கு உங்களை பொறுத்தவரையில் உண்மையாக மாறும். புத்தியினாலேயே காரியத்தை சாதிப்பீர்கள், சண்டை போடாமல். சண்டை போட்டு ஜெயிக்கிறது ஒரு வகை, அதை மேஷம் விருச்சிகம் செய்யும், சிம்மம் செய்யும், மகரம் கும்பம் செய்யும். நீங்கள் பேச்சினாலேயே சண்டையை முடிச்சு ஜெயிச்சிருவீங்க. அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய வலிமை. அது நடக்கும். பெண்களுக்கு இன்னும் உயர்வு உண்டு. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு மூன்று எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை பச்சை. கடகராசிக்கார நேயர்களே, எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பிரமாதமான நாள். உங்களோட குணம் என்னங்க? பேச்சு சாமர்த்தியம். பனிரெண்டு ராசிகள்லையே நம்பர் ஒன் சாமர்த்தியமான பேச்சாளர் யார்? உரையாடல் வல்லுனர் யார்? நீங்கள் தான். பிரமாதம். பேச்சினாலேயே காரியத்தை சாதிச்சிருவீங்க. வளைஞ்சு நிமிந்து. இந்த வளையிறதுங்கிறது பலவீனம் கிடையாது கிடையாது. உடையாமல் இருந்தால் சரி.
ரொம்ப வளைச்சா பல பேர் உடஞ்சிருவாங்க. நீங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் எலாஸ்டிக், என்ன வளைச்சாலும் நிமிர்ந்துருவீங்க. அப்படிப்பட்ட புத்திசாலி, நல்ல ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, யோசித்து புத்தியினாலேயே ஜெயிப்பீர்கள். புத்தி கூர்மை ரொம்ப அதிகம். எனவே இந்த குணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றியை தரும். கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால நடப்பது நல்லது, நல்லது நடக்கும், நடப்பது நல்லது, அவ்வளவுதான். வழக்கமான உள்பயம் வெளிபயம் இருக்காது. பெண்களுக்கு இன்னும் சிறப்பு. நல்ல நாள், கலக்கிறீங்க. அனுகூலமான எண் ஒன்று இரண்டு, திசை மேற்கு தெற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்மராசிக்கார நேயர்களே, அவ்வளவு சிறப்பான நாளா இல்லை. அசட்டு தைரியம், வெத்து வீம்பு, வெத்து பிடிவாதம், வெத்து கெத்து, உங்க பாஷையில சொன்ன, இளைய தலைமுறை பாஷையில சொன்ன. எனவே கவனம். கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சில மந்திரங்கள், ஓம் சாரங்கமே போற்றி, ஓம் நந்தகமே போற்றி, இந்த மந்திரம் காப்பாற்றும். பசுமாட்டுக்கு கீரை காய்கறி வாங்கி கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. அர்ச்சகருக்கு நிறைய காசு பணம் கொடுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்கும். இந்த மந்திரங்கள் வழிபாடுகள் கவசமாயிருந்து உங்களை பாதுகாக்கும். அனுகூலமான எண் நான்கு எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, கொஞ்சம் பரவாயில்ல, சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம், சில மந்திரங்கள், ஓம் ஓம் சாரங்கமே போற்றி, ஓம் சக்கரமே போற்றி, ஓம் சண்டிகேஸ்வரரே போற்றி, இந்த மந்திரங்கள் காப்பாற்றும். பசுமாட்டுக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்க. ஏழை எளியவங்களுக்கு காசு பணம் கொடுங்க. இந்த வழிபாடுகள் உங்களை கவசமாய் இருந்து பாதுகாக்கும். நிச்சயமாக இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இல்லை. உங்களுடைய குணங்களை கிரக நிலைகள் வெற்றி பெற வைக்காது. ஆனால் அந்த வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா உயர்வுகிறீர்களோ இல்லையோ, உயர்வடைகிறீர்களோ இல்லையோ, தாழ்ந்து போக மாட்டீர்கள். நிச்சயமாக கவனம். அனுகூலமான எண் ஒன்று மூன்று, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலாம் ராசிக்கார நேயர்களே, மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். நேர்மை, தாராள மனப்பான்மை, பெருந்தன்மை, எதிரிகளுக்கு கூட உதவி செய்வது, அதெல்லாம் உங்களுடைய குணங்கள். அது இன்னைக்கு ஜெயிக்கும். எதிரிகள் கூட இன்னைக்கு வந்து உதவி செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சிருப்பீங்க, அதுதான் விசேஷம். பணத்தை பணம்னு பார்க்காம செலவு செய்வீங்க, மற்றவங்களுக்கும் செலவு செய்வீங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. வெளிப்படையான பேச்சு, பளீர் பளீர்னு பேசுவீங்க.
அப்படிப்பட்ட அற்புதமான ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக நல்ல நாளாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் உயர்வு உண்டு. உங்களுடைய குணங்களுக்கு இன்றைக்கு வெற்றி தருகிற மாதிரி கிரக நிலைகள் இருக்கிறது. அதான் அதனால நல்ல நாள். நடப்பது நல்லது, நல்லதே நடக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் நான்கு ஏழு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை கருப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் பிரமாதமான நாள். உங்களுடைய குணம் என்ன? தைரியம், விடாமுயற்சி, சுறுசுறுப்பு, வேகம் எல்லாம் ஜெயிக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். பெண்களுக்கு இன்னும் நல்லது. கிரக நிலைகள் நல்லா அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய குணங்கள் ஜெயிக்கும். வழக்கமான உள்பயம் இருக்காது. பல பேர் சொல்லுவாங்க, விருச்சிகம்னா தேளு, தேளு மாதிரி கொட்டுவாங்க பேச்சில். அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. தேள் வந்து குறுக்க யாராவது வந்தால் தான் கொட்டும். அதனுடைய பாதையை மறிச்சாதான் கொட்டும், இல்லைன்னா கொட்டாது. பல பேர் தவறாக சொல்லுவாங்க, விருச்சிகம் தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, கிடையவே கிடையாது. எனவே உங்களுடைய குணங்கள் இன்றைக்கு நல்லதை நடக்க வைக்கும். நடப்பது எதுவோ அது நல்லதாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் உயர்வு உண்டு. எல்லா வகையிலும் உங்களுக்கு இன்றைக்கு நடப்பது அதனுடைய விளைவு நல்லதாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அனுகூலமான எண் ஐந்து எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. தனுசு ராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் எல்லா வகையிலும் முன்னேற்றம் உண்டு. ஏன்? உங்களுடைய குணம் என்ன? பெருந்தன்மை, அறிவு, அதிகமான அறிவு, நிதானம், இதெல்லாம் உங்களுடைய குணங்கள். முன்கோபம் இன்னைக்கு இருக்காது, அது உங்களுடைய குணம். இன்னைக்கு அப்படி இருக்காது. ஜெயிப்பீங்க, நல்ல மாற்றம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் உயர்வு உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில் இன்று நல்ல திருப்புமுனை உண்டு. நடப்பது நல்லது, நல்லதே நடக்கும். நிச்சயமாக இன்று ஒரு சிறப்பான நிகழ்வு இருக்கும். அதனுடைய விளைவு நல்லதாக இருக்கும். எனவே சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். எப்படி வில்லிலிருந்து அம்பு கிளம்பி சரியான இலக்கை நல்ல வில்வீரனுடைய கையில் கிடைத்த அம்பு சரியான இலக்கை அடையுமோ, அப்படி உங்களுடைய மனசு, புத்தி, உடம்பு மூன்றும் வேகமாக இருந்து செயலாற்றும். ஜெயிப்பீர்கள். நல்லது. அனுகூலமான எண் ஏழு எட்டு, திசை வடக்கு தெற்கு, நிறம் வெள்ளை மஞ்சள்.
மகர ராசிக்கார நேயர்களே, மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வகையினருக்கும் எல்லா துறையினருக்கும் எல்லா வகையிலும் நல்லது நடக்கும். உங்களுடைய குணம் என்னங்க? விடாமுயற்சி, தைரியம், நிதானம், இது மூணும். எப்போ வேகமோ அப்போ அவசியப்பட்டால் வேகம் காட்டுவீங்க. அப்படிப்பட்ட ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. வித்தியாசமான கலவை, நீங்கள் அபூர்வமான கலவை. எனவே ஜெயிக்கிறீர்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். நடப்பது நல்லது, நல்லதே நடக்கும். உங்கள் பார்வையில் இன்றைக்கி நடக்கிறது சரியில்லைன்னு தோணுனா கூட அதனுடைய விளைவு நல்லதாக மாறி உங்களை ஆச்சரியப்பட வைக்கும், சந்தோஷப்பட வைக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பெண்களுக்கு இன்னும் உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் ஒன்று ஒன்பது, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை பச்சை. கும்பராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா வகையிலும் எல்லா துறையிலும் நல்லது நடக்கும். உங்களுடைய நிதானமும் உங்களுடைய பெருந்தன்மையும் உங்களுடைய அறிவு எல்லாமே நல்லதை தரும். உயர்வை அடைவீர்கள். நல்லது நடக்கும். நடப்பது நல்லது. ஏன் அப்படி நல் நடப்பது நல்லதுன்னு சொல்கிறோம்னா, மனித புத்திக்கு சரியாக கணிக்க தெரியாது. தெரிஞ்சிருந்தால் வாழ்க்கையில் யாருடைய வாழ்க்கையிலுமே தோல்வியே இருந்திருக்காதே. இன்றைக்கி நீங்கள் இது நல்லதில்லை, இது தோல்வி நினைக்கிறது கூட பின்னாடி உங்களுக்கு நல்லதாக மாறும். அதுதான் நாங்கள் சொல்கிறோம். நிச்சயமாக நல்லது ஒரு மாற்றம் இருந்தே தீரும். உயர்வு கிடைக்கும், சிறப்படைவீர்கள். உங்களுடைய புத்தி கூர்மை இன்று முழுமையாக வெளிப்பட்டு முழுமையான வெற்றியை, சந்தோஷத்தை தரும். பெண்களுக்கு இன்னும் உயர்வு தரும் நல்ல நாள். அனுகூலமான எண் ஆறு எட்டு, திசை தெற்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் எல்லா துறையினருக்கும் எல்லா வகையிலும் முன்னேற்றம் வரும். உங்களுடைய பெருந்தன்மை, உங்களுடைய மன்னிக்கிற சுபாவம், உங்களுடைய அறச்சீற்றம். அது என்னது அறச்சீற்றம்? அறம். ஏங்க ஒரு படம் வந்துச்சுங்களே, அதுவா? அதுவும் கிட்டத்தட்ட அந்த அர்த்தம் தான். ஜெயமோகன் அவர்கள் ஒரு க கதை தொகுப்பு எழுதியிருக்கிறார் அறம்னு சொல்லிட்டு, அதுவும் தான். அதாவது நியாய தர்மத்துக்கு உட்பட்டு தான் செயல் பண்ணுவீங்க. நியாய தர்மத்தை அவ்வளவு எளிதாக மீற மாட்டீர்கள், பயப்படுவீங்க. அந்த பயம்தான் உங்களுடைய பலம். எனவே நியாய தர்மத்துக்கு உட்பட்டு நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஜெயிப்பீர்கள். பெண்களுக்கு இன்னும் உயர்வு, நல்லது நடக்கும், நடப்பது நல்லது. பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் ஆறு ஏழு, திசை தெற்கு வடக்கு, நிறம் சிவப்பு மஞ்சள். நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை ஏழரை முதல் ஒன்பது வரை. கடகராசிக்கார நேயர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியிலே முத்தும் பவளமும் பதித்த மோதிரம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அதனாலே பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் கடகராசிக்கு வந்து செவ்வாய் நீசமாகிறார் அந்த ராசியில தான். அதனால தான் அவங்க தேவையற்ற பயத்தோடு இருப்பாங்க. அதை மாற்றுறது முத்தும் பவளமும் என்று நவரத்ன சாஸ்திரம் சொல்லுகிறது. போட்டு பாருங்கள், அனுபவத்தில் பார்ப்பீங்க. அதுக்கு அறிவியல் அடிப்படையும் உண்டு. காஸ்மிக் ரேஸு அப்படின்லாம் இருக்குது. ரொம்ப விளக்க வேண்டியிருக்கும். நம்புங்கள், அவ்வளோ. என்ன விதிமுறைகள் இந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டாங்கிறத ஜோசியரை கேட்டுக்கிட்டு முடிவு பண்ணிக்கோ. கல்யாணமான நேயர்களே, கணவன் மனைவி ரெண்டு பேர் ராசியுமே கடகமாக இருந்தாலோ, கடகம் மகரமாக இருந்தாலோ, கடகம் கும்பமாக இருந்தாலோ ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோ. தெற்கு பார்த்த வாசல் உள்ள வீடு கடகராசிக்காரர்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, சிம்மத்துக்கு, மேஷத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜோசியரை கேட்டுக்கிட்டு முடிவு பண்ணிக்கோங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.